ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போறோம்னா புதினா துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இன்றைக்கி கருப்பு உளுந்து வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். எண்ணெய் சேர்த்துட்டு கருப்பு உளுந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது நல்லா ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. ஒரு 5 துண்டு இஞ்சி இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து எல்லாம் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த உளுந்தோட வாசனையும் சூப்பராக இருக்கும். இந்த வறுக்கும்போது, எண்ணெயில் வறுக்கும்போது உளுந்தோட ஸ்மெல் நல்லாயிருக்கும். இந்த கருப்பு உளுந்தோட வாசனையே. 3 பச்சை மிளகா பகிர்ந்து சேர்த்துருக்கேன், அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு வரமிளகா சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகா ஒரு வரமிளகா, நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல நம்ம சேர்த்துக்கலாம். நான் 3 பச்சை மிளகா ஒரு வரமிளகா சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். பச்சை மிளகா சேர்க்கும்போது வெடிக்கிற மட்டும் இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கணும் எண்ணெயில் சேர்க்கும் போது. எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. புதினா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா. புதினா நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வச்சுருக்கேன். இதெல்லாம் தண்ணியை வடித்து வச்சுருக்கேன், இப்போ சேர்த்துக்கலாம். புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா, நம்ம வீட்டில் உள்ள புதினா தான். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும் புதினா, அப்போ தான் நல்லாயிருக்கும். வதங்காமல் நம்ம செய்யும்போது துவையல் நல்லா இருக்காது. நல்லா வதக்கணும், நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். எண்ணெய் நிறைய ஊற்றி நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். அது நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது சாப்பாடு, தயிர் சாதம், லெமன் சாதம், எந்த சாப்பாடு கூட நம்ம வெரைட்டி சாப்பாடு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் துவையல். அதிகம் தேங்காய் துவையல் தான் அதிகம் வீட்டில் செய்வாங்க. இது மட்டும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு துவையல் மட்டும் செஞ்சால் சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை துவையல் இது மட்டும் செஞ்சால் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சால் நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒரு கட்டுக்கு மேலேயே இருக்கும். கொஞ்சம் சின்ன கடையாயிடுச்சு. கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா ஒரே இதுலேயே போட்டு வறுத்து வதக்கிக்கலாம். இதை ஒரு சின்னதாக ஆகிட்டுனா 2 டைம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கேன். நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் நல்லா போகட்டும். வீடியோ போட்டு நான் 2-3 நாள் ஆயிடுச்சு, 4 நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு போடவே இல்லை. வீட்டிலலாம் நல்லா அண்ணன், தங்கச்சி, தங்கச்சி வீடு எல்லாம் நிறைய பேர் வந்திருந்ததுனால நம்மளால் வீடியோ போட முடியல. நிறைய பேரில் 3 பேர் வந்தாங்க ஊர்லேருந்து. அதெல்லாம் வீடியோ போட முடியல. ஏன்னா வந்தவங்கள தான் கவனிக்க முடியும், நம்ம வீடியோ எடுத்து போட முடியாதுல்ல. அதனால நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அவங்கள.
வந்துட்டு நல்லா இருந்துட்டு போயிட்டாங்கன்னு ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துருக்கேன் நான். நல்லா கொஞ்சம் நிறைய புளி கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி சேர்த்துருக்கேன். பெரிய நெல்லிக்காய் சைஸு நல்லா சேர்த்துட்டு இதில் கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். துவையலுக்கு கொஞ்சமாக ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். மேட்டூர், ஏற்காடு, ரிலையன்ஸ் மால் இது மாதிரிலாம் நிறையா சுற்றிட்டு ஜாலியாக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். வராமல் இருக்கிறனால பிரச்சனை இல்லை, வந்துட்டு போனாங்களே அவங்க நினப்பாவே இருக்கும். எப்போ பார்த்தாலும் சரியான எப்போ பார்த்தாலும் அவங்க நினப்பா இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு 2-3 வாரத்துக்கு அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அப்புறம் பழகிரும். நல்லா வதங்கிச்சு. நல்லா ஆற வச்சு அரைக்கணும். தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பக்கத்தில் ஒரு ஆடு குட்டி கத்திக்கிட்டே இருக்குது. பசினால கத்துன்னு நினைக்கிறேன். அவங்க அம்மாலாம் போய் இல்லை இப்போ இருக்குது, அதனால கத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த துவையல் நான் எதுக்கு செஞ்சேன்னா கூழுக்கு தான் செஞ்சேன். களி செஞ்சேன்ல, அது கரைச்சி குடி கூழுக்கு தான் செஞ்சேன். இந்த வீடியோ எடுத்து எப்படி ஒரு வாரம் ஆகிட்டு சென்னை தான் வீடியோ எடிட் பண்ண முடிஞ்சிச்சு. அதனால் வீடியோ எடிட் பண்ணுறேன். அதே ஸ்கூல்லாம் லீவ் விட்டாச்சு. பக்கத்துலலாம் பிள்ளைங்க சவுண்டு தான் அதிகம். அது குழந்தைங்களாம் வளர்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்களா, சரி வீடியோ எடிட் பண்ணவே முடிய மாட்டேங்குது. சரி இன்றைக்கே எடிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் உப்பு சேர்க்கவே இல்லை, உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தண்ணி லைட்டாக ஊற்றி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு சும்மாவே அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். துவையல் கண்டு இது பண்ணி இங்கே பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. இது ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். தாளிக்கிறாங்க தாளிக்கலாம், தாளிக்காமல் இருந்தாலும் இருக்கலாம். அவங்க விருப்பம் வந்து நம்ம விருப்பம் தான். தாளித்தாலும் நல்லாயிருக்கும், தாளிக்காமல் இருந்தால். துவையல் வந்து தாளிக்கக்கூடாது. நாங்கள்லாம் துவையல் வந்து தாளிக்க மாட்டோம். துவையல் தாளிக்காமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது பழைய சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். சூப்பராக புதினா துவையல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பார்க்கலே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை துவையல் மட்டுமே இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எது வேணாலும் சாப்பிட்லாம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது, செம்மையாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.